இனிய நண்பர்களே, ஆசான்மார்களே, கடவுள்மார்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கிரிஜா ராஜன். நான் இந்த பிரமிட் ஆன்மீக இயக்கத்தில் அங்கத்தினராக சேர்ந்து 26 வருடங்கள் கழிந்துவிட்டன. இத்தனை காலமும் நான் பிரம்மஸ்ரீ பிதாமகர் பத்ரிஜி அவர்களிடம் ஆனாபானசதி தியானம் என்ற தியானத்தை கற்றுக்கொண்டு மிக சிறப்பாக வாழ்ந்து கொண்டு வருகிறேன். நான் எப்படியெல்லாம் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டேன், அதன் பின் நான் எப்படி எல்லாவற்றையும் உணர்ந்து கொண்டேன், அதனால் எனக்கு எவ்வளவு மனத்தென்பு ஏற்பட்டது என்பதை பற்றியெல்லாம் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆவலாக உள்ளேன். ஏனென்றால் இந்த தியானமானது ஒரு அகல் விளக்கை போல் என் வாழ்க்கையில் மிக பிரகாசத்தை உண்டு பண்ணிவிட்டது. அது எளிமையாக தோன்றும் அகல் விளக்கு. ஆனால் இருட்டு அறையில் சென்று அதை இட்டுவிட்டால் அந்த இருட்டெல்லாம் மறைந்து எவ்வளவு பிரகாசம் அங்கு உண்டாகுமோ அந்த பிரகாசம் நமக்கும் இந்த தியானமானது ஏற்படுத்தி தந்துவிடும். அதனால் நாம் அனைவரும் இங்கு தியானம் செய்வதற்காகத்தான் வந்திருக்கிறோம். நம்மை யார் என்று நாம் தெரிந்து கொண்டு அதன் பின் நம் வாழ்க்கை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டு அற்புதமாக வாழ இந்த தியானமானது உபயோகமாக இருக்கும். ஆன்மீக பாடங்களையும் நாம் படித்து கொண்டு வர வேண்டும். நிறைய புத்தகங்களில் நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் படித்து மற்றவர்களிடமும் இதை பற்றியெல்லாம் சொல்லி நம்முடைய அனுபவங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து அவர்களது அனுபவங்களையும் கேட்டுக்கொள்வது என்பது இங்கு இருக்கும் மரபு, இந்த பிரமிட் ஆன்மீக இயக்கத்தின் மரபு. ஏனென்றால் இதிலிருந்தெல்லாம் நமக்கு நிறைய ஆற்றல் கிடைக்கும். தியானத்தில் ஏற்படும் அனுபவங்கள் தான் தலை சிறந்த அனுபவங்கள், அவைகள் தான் உண்மையானவை. இங்கு நாம் வாழ்க்கும் வாழ்க்கை ஒரு கனவு போல் தான் இருக்கும். இந்த உடலை விட்டு நீங்கிய பின் அந்த கனவுகளை எல்லாம் நாம் நினைவுபடுத்திக் கொள்வோம். அப்படித்தான் இந்த பூமியில் வாழும் வாழ்க்கையானது இருக்கும். பூமியில் இருக்கும்போதே தியானம் செய்து பல உலகங்களுக்கும் சென்று பலவற்றையும் தெரிந்து கொண்டு திரிகால ஞானி திரிலோக சஞ்சாரி என்று சொல்வார்களே, அதுபோல் மூ உலகத்திற்கும் சென்று அங்குள்ளவற்றையெல்லாம் படித்து கொண்டு முக்காலத்தை மறந்து கொண்டு இறந்த காலம், நிகழ்காலம், வரும் காலம், இப்படி எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு நாம் ஒரு முழுமையான வாழ்க்கையை வாழ முடியும் என்பது உறுதி.
எனக்கு இந்த தியானத்தில் வந்த பின் நிறைய அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அதில் ஒன்றாக ஒவ்வொன்றாக உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். மிக சிறந்தவற்றையெல்லாம் உங்களிடம் சொல்கின்றேன். எனக்கே ஆச்சரியத்தை ஊட்டும்படி சில சம்பவங்கள்லாம் நடந்திருக்கின்றன. அவற்றையெல்லாம் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். நாங்கள் 1998ஆம் வருடம் ஜூலை மாதம் 5ஆம் தேதி தான் பத்ரிஜி அவர்களை சந்தித்தோம். அதன் பின் அவர் சொல்லி தந்த தியானத்தை பயின்று வந்தோம். விடாமல் அதை பயிர்ந்து வரும்போது எனக்கு நிறைய மூன்றாம் கண் அனுபவங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஒரு முறை நாங்கள் ஈரோடிற்கு வந்து அங்கிருந்து ஒரு சித்தர் கோவில் என்னும் இடத்திற்கு செல்லும்படி ஆயிற்று. என்னுடைய நண்பர் திருமதி லதா அவர்கள் என்னை கூட்டிக் கொண்டு அந்த சித்தர் கோவிலுக்கு சென்றார்கள். அப்பொழுது நாங்கள் மூவரும், அதாவது லதாவின் கார் டிரைவர் லதா மேடம் மற்றும் நான், மூவரும் சேர்ந்து அமர்ந்து அதில் அமைக்கப்பட்டிருக்கும் அகஸ்தியர் ஆலயம் அதில் அமர்ந்து கொண்டு தியானம் செய்தோம். சித்தர்களின் கோவில் அல்லவா, ஒவ்வொரு சித்தருக்கும் ஒவ்வொரு கோவில் கட்டியிருந்தார்கள். கூரை கோவில்கள் தான், ஓலைப்பாயால் பின்னப்பட்ட கூரை கோவில்கள் தான் அங்கு இருந்தன. அதில் நாங்கள் அமர்ந்து கொண்டு தியானம் செய்ய ஆரம்பித்தோம். அப்பொழுது ஒரு காகம், காக்கை, அது என்ன செய்தது என்றால் அந்த ஓலை கூரை மேல் அமர்ந்து கொண்டு கரு கரு என்று மூக்கால் சப்தம் செய்ய ஆரம்பித்தது. இந்த சப்தத்தில் எனக்கு தியானமே கைகூடவில்லை, மூச்சை கவனிக்கவே முடியவில்லை, தொந்தரவாகிவிட்டது. அதனால் என்ன செய்வது என்று தெரியாமல் கண்களை விழித்து தியானத்திலிருந்து வெளிவந்து விட்டேன். அப்பொழுது பார்த்தால் இடப்பக்கமாக டேவிட் என்னும் அந்த டிரைவர் அவர் அமர்ந்து அழகாக தியானம் செய்து கொண்டிருக்கிறார். வலப்பக்கம் பார்த்தால் லதா அவர்களும் நன்றாக தியானம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு பெருத்த அவமானமாய் போய்விட்டது. இவர்கள் இருவரும் நன்றாக தியானம் செய்கிறார்கள், அவர்களுக்கு இந்த காக்கையின் சத்தமே கேட்கவில்லையே, எனக்கு மட்டும் எப்படி அது தொந்தரவாகிவிட்டது, எப்படி நான் அதனால் தியானத்திலிருந்து வெளிவந்து விட்டேன், எனக்கு உபதிரவம் ஆக தோன்றியதே, அவர்கள் இருவரும் அமர்ந்திருக்கிறார்களே என்று எண்ணினேன். உடனேயே கண்களை மூடி கைகளை கோர்த்து மறுபடியும் தியானத்தில் அமர்ந்து விட்டேன். அப்பொழுது அந்த காகம் என்ன செய்தது என்றால் அப்படியே விண்வெளியில் பறந்து விட்டது. பறக்கும்போது என்னையும் வர சொல்லிற்று. அப்பொழுது நானும் அதன் பின்னாலேயே போனேன், அந்த காகத்தின் பின்னாலேயே பறந்து போனேன். அதாவது நான் போனேன் என்றால் என்னுடைய இந்த பரு உடலானது இங்கு அமர்ந்து கொண்டிருக்கிறது அந்த சித்தர் கோவிலில், அகத்தியர் கோவிலில். ஆனால் என்னுடைய சூஷ்ம உடலானது காகத்தின் பின்னால் பறக்க தொடங்கிவிட்டது. அப்படி பறந்து கொண்டே போகும்போது ஒரு நிலையில் காகம் மறைந்து விட்டது. அதன் பின் அங்கு பார்த்தால் பிரம்மாண்டமாக அந்த ஆகாயம் முழுவதும் நிரம்பி வழிந்தது எது என்றால் ஒரு பச்சை வண்ணம். அது ஒரு ரத்தின கம்பளம் விரித்திருப்பார்களே, அதை போன்றிருந்தது. அப்படிப்பட்ட பெரிய கம்பளம், ஆகாயத்தை முழுவதுமாக மறைக்கக்கூடிய ஒரு அழகான பச்சை வண்ணம். அது அந்த பச்சை வண்ணம் நான் பார்த்ததே இல்லை. இந்த பச்சை கலர் பார்க்கவே முடியாது இந்த உலகத்துல. அப்படிப்பட்ட ஒரு பச்சை கலர்ல வந்து அந்த ஆகாயம் நிறைந்த அந்த ரத்தின கம்பளத்தை பார்த்தேன். அதில் ஒவ்வொரு இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமா பார்த்ததுனாக்கா ஒரு ஒரு சிவப்பு விளக்கு போல் இருந்தது, சிவப்பாக தெரிந்து கொண்டிருந்தது. அந்த சிவப்பு கூட நூதனமாக இருந்தது, வினோதமாக இருந்தது, இதுவரை பார்க்காத ஒரு நிறமாக இருந்தது. அதற்குள்ளெல்லாம் சென்று பார்க்கும்போது அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உலகமாக தெரிந்தது. அதன் பின் வெளியில் வந்து, இது என்ன விசித்திரம், இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு பச்சை கம்பளமாக இருக்கின்றதே, இது என்ன சமாச்சாரம் என்று நினைக்கும் போது அங்கிருந்து குரல் வருகிறது, நான் தான் அகத்தியர் என்று. ஆஹா, அகத்திய முனிவரா, மிக்க சந்தோஷம், உங்களை தரிசனம் செய்வதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன் ஐயா என்று சொன்னேன். அப்பொழுது அவர், எப்பொழுதுமே நான் இப்படித்தான் தோன்றுவேன், இந்த மாதிரி நான் தோன்றினால், பச்சையும் சிவப்புமாக நான் தோன்றினால் நீங்கள் நான் வந்திருக்கிறேன், நான் தரிசனம் கொடுத்திருக்கிறேன் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும் என்றார். ஆயிற்று, அப்படியே நினைத்துக் கொள்கிறேன். இது என்னுடைய பெரும் பாக்கியமாக கருதுகிறேன். அதிலிருந்து தெரிந்தது அவ்வப்போது அவர் வருவார் என்று என்னுடைய தியானத்தில். எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாகிவிட்டது. அதன் பின் தியானம் முடிந்தது. அதிலிருந்து வெளிவந்து வீடு திரும்பினோம். வீடு திரும்பும்போது என்னுடைய நண்பர் லதாவிடம் என்னுடைய அனுபவங்களை சொன்னேன். இப்படி அகஸ்தியர் இந்த ஒரு ரூபத்தில் வந்தார், அதாவது ஒரு கம்பளம் போல் தெரிந்தார். மிகவும் அழகாக இருந்தது அந்த கம்பளம். வானளாவிய கம்பளமாக இருந்தது. வானத்தில் முழுவதுமாக போர்த்தப்பட்ட ஒரு கம்பளமாக தெரிந்தது. அதன் பின் என்னென்ன நடந்ததோ எல்லாமே அவரிடம் கூறினேன். கூறிவிட்டு அதற்குள் எங்களுடைய வீட்டு பக்கம் வந்துவிட்டது கார். அதன் பின் காரிலிருந்து இறங்கி வீட்டிற்குள் சென்று விட்டேன். அவர்களிடம் விடை பெற்று கொண்டு உள்ளில் சென்று சரி, இனி நன்றாக இருந்தது, இனி என்ன செய்யலாம் என்று யோசித்தேன். உணவு எடுத்துக்கொண்டு விட்டு சாப்பிட்டு விட்டு சிறிது நேரம் ஓய்வு எடுக்கலாம் என்று நினைத்தேன். ஆனால் ஓய்வெடுக்க முடியவில்லை. நிறைய ஆற்றல் வந்துவிட்டது. பெரிய ஒரு மகானை சந்திக்கும் போது நமக்கு நிறைய ஆற்றல் வரும் என்பது எனக்கு தெரியாமல் இருந்தது. உறக்கமும் வரவில்லை. சரி, மறுபடியும் தியானத்திலேயே அமர்ந்து கொள்ளலாம் என்று நினைத்தேன். அதற்குள் மணியானது 5:00 எட்டி விட்டது. மாலை 5 மணி, கிட்டத்தட்ட நான் 4:30யிலிருந்து 5 மணிக்குள் இருக்கும் என்று நினைக்கிறேன். அப்பொழுது எங்கள் வீட்டில் இருக்கும் தொலைபேசி மணி அடிக்க ஆரம்பித்தது. யாரப்பா மணி தொலைபேசியில் பேச விழைகிறார்கள் என்று தொலைபேசியை எடுத்து பேசலானேன். அந்த பக்கத்திலிருந்து லதாவின் குரல். அவர் என்ன சொல்கிறார் என்றால், நீ அந்த ரிசீவர் அங்கேயே வச்சுட்டு வெளியில போய் பாருங்க மேடம் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு வெளியில எதுக்கு போய் பார்க்கணும், என்ன சொல்றாங்க அப்படின்னு இருந்தது. இல்லை, வச்சுட்டு போய் ஒரு 2 நிமிஷம் பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் பேசலாம் அப்படின்னாங்க. சரி, நான் அந்த ரிசீவர் அப்படியே வச்சுட்டு வாசல் கதவை திறக்கிறேன். பார்த்தாக்கா அப்படி ஒரு மழை கொட்டுது. அந்த நேரத்துல மழைக்கான அறிகுறிகளே இருக்கவில்லை. ஒரு கார் மேகமோ வேற ஏதாவது இருக்கும் இல்ல, ஒரு அறிகுறி இருக்கும், காற்று அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லாமல் ஜோ என்று மழை கொட்டுகிறது. அருவி போல் வெள்ளம் ஓடுகிறது வாசலில் பார்த்தால். இப்படிப்பட்ட ஒரு நதி போல் ஓடுகின்ற அந்த வெள்ளத்தை பார்த்து எனக்கு ஆச்சரியமாகிவிட்டது. நான் கேட்டது அகஸ்தியரிடம் அது நிறைவேறிவிட்டது. அவர் உடனடியாக எனக்கு என்னுடைய அந்த வேண்டுதலை நிறைவேற்றி வைத்து விட்டார். உடனடியாக மழையை கொண்டு வந்து விட்டார் என்றுதான் எனக்கு பட்டது. திரும்பவும் உள்ளில் சென்று அந்த டெலிஃபோன் ரிசீவரை எடுத்து பேசலானேன். அப்பொழுது லதா அவர்கள் சொல்கிறார்கள், எவ்வளவு ஆச்சரியம் இல்லையா, நீங்கள் அகத்தியரிடம் கேட்டீர்கள் மழை வேண்டும் என்று. மிக அற்புதமான மிக ஒரு ருத்ர தாண்டவம் ஆடுவது போல் அப்படி மழை பெய்கின்றது. கனமழை அல்லவா பெய்கின்றது, எவ்வளவு நன்றாக இருக்கின்றது. மக்களின் கஷ்டமெல்லாம் தீர்ந்து விட்டது என்று நினைக்கிறேன். இதிலிருந்து நிறைய தண்ணீர் கிடைத்திருக்கும் அவர்களுக்கு. இந்த ஒரு நாள் சில மணி நேரங்கள் பெய்த கனமழையே போதுமானது. ஒரு மாதத்திற்குள்ள தண்ணீர் கிடைத்துவிடும் போல் இருக்கிறதே, என்ன ஆச்சரியம் இது! நீங்கள் கேட்டவுடனே கிடைத்து விட்டதே. நீங்கள் சாமானியப்பட்டவர்கள் அல்ல, உங்கள் காலில் விழ வேண்டும், நீங்கள் தான் என் குருநாதர் என்று கூறினார் லதா. நான் அவரிடம் கூறினேன், நான் சாதாரண ஒரு பெண்மணிதான், ஆனால் அவரிடம் இதை கேட்க வேண்டும் என்று தோன்றிட்டு அதனால் நான் கேட்டேன். எல்லா இதற்கு கிடைக்க வேண்டிய பாராட்டுகள் எல்லாம் எங்களுடைய குருவான பிரம்மஸ்ரீ பிதாமகர் பத்ரிஜி அவர்களுக்கு தான் கொடுக்க வேண்டும். அவருக்கு தான் இதெல்லாம் சேரும். அவர்கள் சொல்லித்தான் இந்த தியானத்தை செய்தேன். அதில் என்னவோ ஒரு அனுபவம் வந்தது, அவ்வளவுதானே அல்லாமல் நான் பெரிய குரு எல்லாம் இல்லை என்று சொன்னேன்.
லதாவும் இல்லை இல்லை, ஒரு நாள் உங்கள் வீட்டிற்கு வந்து உங்கள் காலில் விழுந்து வணங்கி ஆசை பெற வேண்டும் என்று சொன்னார். ஆகட்டும் என்று சொல்லிவிட்டு வைத்து விட்டேன். இப்படியாக பெரிய மகான்கள் எல்லாம் நமக்கு உதவிகரமாக இருக்கின்றார்கள், உதவி புரிகிறார்கள். நாம் நன்றாக வாழ வேண்டும் என்றுதான் அவர்கள் எல்லோரும் நினைக்கிறார்கள். ஆனால் நாம் நம் கெட்ட எண்ணத்தினால், சுயநலத்தினால் எவ்வளவோ இயற்கையை பாழ்படுத்துகிறோம். முதலாவது நாம் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டியது அசைவ உணவை விடுத்து சைவ உணவினர்களாக மாற வேண்டும். நம்முடைய திருவள்ளுவர் மற்றும் எல்லா மகான்களும் என்ன சொல்லியிருக்கிறார்கள்? அசைவ உணவை விடுத்து சைவ உணவாக சாப்பிடுங்கள், பிராணிகளை கொல்லாதீர்கள், கொன்று தின்னாதீர்கள், அது மிகவும் கேடு விளைவிக்கக்கூடியது உங்களுக்கு என்றுதான் கூறி போயிருக்கிறார்கள். ஆனால் நாம் அதையெல்லாம் சட்டை செய்யாமல் இயற்கையில் இருக்கும் அந்த விலங்கினத்தை கொன்று சாப்பிடுகிறோம். இப்படி மனித சமுதாயமே அந்த இயற்கைக்கு தீங்கு செய்யும் போது இயற்கையின் சீற்றம் அது இருக்காதா என்ன? இயற்கை சீற்றம் எடுக்கத்தான் செய்யும். இயற்கையின் சீற்றத்தை மனிதனால் சமாளிக்க முடியுமா? முடியவே முடியாது. அதனால் இயற்கையை பேணி பாதுகாக்க வேண்டும். நண்பர்களே, எல்லோரும் தியானம் செய்யுங்கள், சைவ உணவினர்களாக மாறுங்கள், இயற்கையை பேணி பாதுகாத்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறி என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.